சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்தில் வாழும் பொழுது மனிதர்கள் தங்களுக்குன்னு ஒரு இல்லம் இருக்கணும், வீடு ஒன்று இருக்கணும், அந்த வீட்டில் நம்ம நிம்மதியாக இருக்கணும், நமக்கு எந்த தொல்லைகளும் பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு செய்தி. பாருங்க, ஒரு முறை இமாம் அவுசாஇ ரஹிமஹுல்லாஹ் அவங்களுக்கு ஒரு சிந்தனை ஒன்று ஓடுது. என்ன சிந்தனைன்னு சொன்னால், நிம்மதியான ஒரு வீட்டில் இருக்கணும், நிம்மதியான ஒரு வீடு ஒன்று வேணும். அது மாதிரியான வீடு எங்கே இருக்குது தேடுறாங்க. அப்போது ஒரு மனிதர் ஒரு மனிதர் அங்கே வருகிறார். அந்த மனிதரிடத்தில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், தன்னுடைய அந்த ஆசையை வெளிப்படுத்துகிறாங்க. எப்படி சொல்கிறாங்க பாருங்க, எனக்கு ஒரு வீடு ஒன்று வேண்டும், எனக்கு ஒரு வீடு இருக்கணும். அந்த வீடு எப்படிப்பட்ட வீடுன்னு சொன்னால், பக்கத்து வீட்டுக்காரர் எப்படி இருக்குன்னு சொன்னால், லா யகுத்தா பூன, அவர் புறம் பேசாதவராக இருக்க வேண்டும். என் ப நான் குடியிருக்க போகிற அந்த வீடு, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, முன்னால் பின்னால் அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க யாரும் புறம் பேசாதவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாருன்னா சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, வலா யஹசுதூன, இன்னும் அவர்கள் பொறாமை கொள்ளாதவர்களாகவும் இருக்க வேண்டும். அவங்க வந்து பக்கம் பக்கம் அக்கம் பக்கம் இருக்கிற அந்த பக்கத்து வீட்டுக்காரர்கள் யார் மீதும் பொறாமை கொள்ளாதவர்களாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு வீடு ஒன்று எனக்கு வேண்டும். இன்னும் சொன்னாங்க அந்த மனிதரிடத்துல, வலா எபுகுதூன, வெறுப்பு கொள்ளாதவர்கள். பக்கத்து வீட்டுக்காரன் வெறுப்பு எந்த நேரம் பார்த்தாலும் வெறுப்பை உமிழ்ந்து கொண்டே இருப்பது, கோபத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருப்பது, அடுத்தவர்கள் மீது வெறுப்பையும் கோபத்தையும் வெளிப்படுத்தி கொண்டே இருப்பான்ல, அப்படி இல்லாமல் பிரியமாக நேசமாக அன்பாக இருக்கக்கூடிய ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் இருக்கக்கூடிய ஒரு வீடு எனக்கு அமைய வேண்டும். எங்க இருக்குது கொஞ்சம் கேட்டு கொஞ்சம் விசாரிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த மனிதரிடத்திலே இமாம் அவுசாஇ ரஹ்மத்துல்லாஹி என்ன செய்றாங்கன்னு சொன்னா கேட்குறாங்க. அப்போ அந்த மனிதர் என்ன செஞ்சாருன்னு சொன்னா, வாங்க ஒரு வீடு இருக்கு, அப்படிப்பட்ட நீங்க கேட்கிற புறம் பேசாத, பொறாமை கொள்ளாத, வெறுப்பு கொள்ளாத, கோபம் கொள்ளாத அண்டை வீட்டுக்காரர்கள் இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு வீடு ஒன்று இருக்கு, அந்த வீட்டை உங்களுக்கு காட்டுறேன் வாங்கன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாருன்னு சொன்னா, இமாம் அவுசாயி ரஹ்மத்துல்லாஹுடைய கரத்தை பிடித்து கொண்டு அழைத்து கொண்டே போகிறார்.
போனாங்க. எங்க போனாருன்னு சொன்னா அடக்கஸ்தலம், கபர்ஸ்தானுக்கு போகிறார். அங்க போய் நீங்க கேட்ட வீடு இங்கே தான் இருக்குதுன்னு சொல்றார். நீங்க கேட்ட வீடு இந்த கபர்ஸ்தானில் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றார். இமாம் அவுசாயி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுக்கு ஆச்சரியம், என்னங்க நான் குடியிருக்க வீடு கேட்டா கொண்டாந்து கபர்ஸ்தானை காட்டுறீங்களே அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த மனிதர் சொன்னார், இந்த உலகத்துல வாழ்ற மக்கள் எல்லாம் ஒரு கட்டத்திலே சில நேரங்களில் புறம் பேசுவார்கள், சில நேரங்களிலே பொறாமை கொள்வார்கள், சில நேரங்களிலே வெறுப்பு கொள்வார்கள், சில நேரங்களிலே கோபம் கொள்வார்கள். ஆனால் இங்கே இந்த கபரஸ்தானிலே அடங்கி இருக்கக்கூடியவர்கள் எந்த காலத்திலும் அவர்கள் புறம் பேசாதவர்கள், புறம் பேசவே மாட்டாங்க அவங்க. எந்த காலத்திலும் அவர்கள் பொறாமை கொள்ள மாட்டார்கள், எந்த காலத்திலும் அவர்கள் வெறுப்பு கொள்ள மாட்டார்கள், கோபம் கொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் இங்கே இருக்கிறார்கள். இங்குதான் அந்த அமைதியான வீடு இருக்கிறது. குணா இந்த இடத்திலே வீடு இருக்கிறது, இங்கே வந்து தங்கிக்கலாம், நீங்க இங்கே வரும்போது நீங்க அமைதியா இருக்கலாம் அப்படின்னு செய்றாருன்னு சொன்னா கபரஸ்தானை கபரை காட்டுகிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக இந்த உலகம் இருக்கு பார்த்தீங்களா, சதா காலமும் புறமும் பொறாமையும் வெறுப்புகளும் ஃபசாதுகளும் குழப்பங்களும் அப்படி நிறைந்திருக்கக்கூடிய இந்த உலகத்திலே நாம் வாழுகிற நாம் அந்த கபருடைய அந்த சிந்தனையை நாம் கொண்டு வந்து விடுவோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரலாம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நம்முடைய கபருடைய வாழ்க்கையை நல்லதொரு வாழ்க்கையாக, நம்முடைய வெளிச்சம் உள்ள கபராக, பூ சுவனத்தின் பூஞ்சோலை உள்ள கபராக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.